வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது SRI BALAJI Academy Kandasamy. இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2025 இந்த வருஷம் நமக்கான வருஷம். எதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னா, போஸ்டிங் இந்த டைமில் நிறைய டிபார்ட்மெண்ட்டில் போட போகிறாங்க. ஸோ இதில் ஏதாவது ஒரு போஸ்டிங் வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸுங்க படிக்கிற அத்தனை பேருமே கவர்மெண்ட் வேலை வாங்கிடணும். இந்த 2025 நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கான 25ஆக அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கும் நிச்சயம் வேலை முயற்சி பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். சரி, இப்போ என்ன முக்கியமான தகவலாக இதில் சொல்லப்படுறோம் அப்படின்னா, 2024இல் 10,701 பேருக்கு அரசு பணி TNPSC சொல்லப்பட்டிருக்காங்க. அப்போ இன்னும் வேற என்னென்ன தகவல் கொடுத்துருக்காங்கன்னா, 2024ஆம் ஆண்டில் 10,701 பேருக்கு அரசு பணி தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு ஆணையம் தகவல். கூடவே இன்னொரு விஷயம் சொல்றேன் கேளுங்களேன். அடுத்ததாக வந்துட்டு ஒரு நியூஸ், இது இப்போ ஓடிட்டு இருக்கு, இப்போ கரண்ட் நியூஸ். 14,353 காலி பணியிடங்களை நிரப்ப அறிவிக்கை 2024 வெளியிடப்பட்டது. சரிங்களா? இன்னும் 14,000 வேக்கண்ட்டுக்கு மேல இருக்கு. அதை வந்து இப்போ ஃபில் பண்ண போறாங்க. நேரடி நியமனங்களில் சமூக நீதியை வெளிப்படுத்த 661 SC ST பணியிடங்களுக்கும் அறிவிக்கை நோட்டிபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ 24 எந்தெந்த டேட்ல நாங்கள் எக்ஸாம் வைப்போம், என்னென்ன பண்ண போறோம் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. 2024 ஆண்டு திட்டத்தில் ஆனுவல் பிளானில் குறிப்பிட்ட தேதியில் முன்பே அறிக்கைகள் வெளியீடு அப்படிங்கிறது TNPSC நிலைப்பாடு. ஸோ இப்போ இங்க என்னன்னா, கவர்மெண்ட்ல பொறுத்த வரைக்கும் இப்போ அடுத்தடுத்து இப்போ TNPSC கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்மளுடைய டெட்டோடைய ப்ராசஸ் தான் போயிட்டு இருக்கு. அடுத்து நம்ம டீச்சர் போஸ்ட் தான் போட போறாங்க. அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நீங்க தைரியமா நீங்க படிச்சு வைக்கலாம். ஏன்னா இப்ப 2025 வந்து பாத்தீங்கன்னா நிறைய போஸ்டிங் வந்து போட போறாங்கிறது நமக்கு ஏற்கனவே தெரியும். அது TNPSC ஆகட்டும், டெட் ஆகட்டும், வேற இந்த டீச்சர் போஸ்ட் ஆகட்டும், எதுவா இருக்கட்டும், அடுத்தடுத்து போஸ்டிங் போடுறதுங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. நமக்கு தேவையானது 2025 கண்டிப்பாக ஏதாவது ஒரு போஸ்ட் நம்ம அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 2025 ரொம்ப ஒரு இன்முகத்தோட நம்ம வரவேற்போம். ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, ஒரு முக்கியமான தகவலா, ஒரு பழைய வாட்ச், ஒரு வாட்ச் ஒண்ணு பழைய வாட்ச் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வாட்சோட இமேஜ் இதுல எடுத்து வச்சிருக்கேன்னா, இருந்தாலும் அது டக்குன்னு எடுக்க முடியுமான்னு தெரியல. அந்த பழைய வாட்சில என்ன ஒரு ஸ்பெஷல் இருக்குது பாருங்க, இங்க இருக்கக்கூடியது. இந்த பழைய வாட்சை வந்து நம்ம ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம் இதுகிட்ட இருந்து. இதுல என்ன அப்படி பெருசா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த வாட்சை பொறுத்த வரைக்கும் இதுல இருந்து ஒரு முக்கியமான தகவல் இருக்கு பாருங்களேன். இப்ப இந்த வாட்சி உங்க கையில கிடைக்குது. இதை எடுத்துட்டு போய் ஒரு வாட்ச் கடை இல்ல ஏதோ ஒரு கடையில, ஒரு வாட்ச் கடையில இல்ல யாராவது ஒரு நண்பர்கிட்டயே கொண்டு போய் கொடுக்குறாரு ஒருத்தர். உங்ககிட்ட இருக்கிற வாட்ச் நீங்களே கொண்டு போய் ஒருத்தர்கிட்ட வித்துட்டு வாங்க சொல்லி கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்க. அந்த வாட்ச் கொண்டு போய் கொடுக்கக்கூடிய இடம் யார் அப்படின்னா, ஒண்ணு ஒரு ஆள்கிட்ட கொண்டு போய், இந்த வாட்ச் வந்து பழைய வாட்ச் எங்க வீட்டுல இருக்குங்க, ஏதோ கொஞ்சம் பார்த்து பணத்தை கொடுங்க, எங்களுக்கு ஏதோ செலவுக்கு ஆகட்டும், சும்மா தானே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கொடுக்குறாரு. அவரை வாங்கி பார்த்துட்டு ரொம்ப பழசா இருக்குங்க, மிஞ்சி போனா ஒரு 100 ரூபா தரலாம், 200 ரூபா தரலாம். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அவர் சொல்றாரு 100 ரூபா தரலாம், 200 ரூபா தரலாம். சரி, அதே வாட்ச் எடுத்து இல்லைங்க நான் தரல அப்படின்ட்டு மறுபடியும் எடுத்து வந்துடுறீங்க. மறுபடியும் கொண்டு போயிட்டு ஒரு வேற ஒரு கடையில கொண்டு போய் கொடுக்குறீங்க. அந்த கடைக்காரரை வாங்கி பார்த்துட்டு, இல்லப்பா இந்த வாட்ச் ரொம்ப பழைய வாட்சா இருக்கு, எது யூஸ் ஆகுது, இதை வச்சுட்டு நான் என்ன ஒரு 200-300 ரூபா தரலாம், அவ்வளவுதான், இதோட வேல்யூ 200-300 ரூபா தரலாம். சரியா? ரைட், நீங்க திரும்ப மறுபடியும் வந்துடுறீங்க. வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் கொண்டு போயிட்டு இந்த தொல்பொருள் அருங்காட்சியகம் இருக்கு பாத்தீங்களா, அந்த அருங்காட்சியகத்துல கொண்டு போயிட்டு, எங்க இது வந்து எங்களுடைய பழைய வாட்ச் எங்க வீட்டுல சும்மா தான் இருந்துச்சு, இதை வச்சுட்டு எங்களுக்கு எவ்வளவு தருவீங்க, இதனுடைய வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட கேக்குறீங்க.
அந்த தொல்பொருள் அருங்காட்சியகத்துல இருக்கக்கூடியவங்க அதை வாங்கி பார்த்துட்டு, இது வந்து ரொம்ப பழங்காலத்து வாட்சி, இது ரொம்ப அரிய காண அரிய, என்ன சொல்றது, பார்க்கவே அரிதான ஒரு பொருள் தான் இது. இந்த வாட்சி வச்சுட்டு எங்களால ஒரு 50,000 தர முடியும், நீங்க அதுக்கு மேல ஆசைப்பட்டீங்கன்னாலும் நாங்க தர்றோம், 50,000 தர முடியும். சரிங்களா? சோ இங்க நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம், அந்த வாட்சி ஒரு தொல்பொருள் அருங்காட்சியகத்துல கொண்டு போய் கொடுத்ததுக்கு பின்னாடிதான் அது ரொம்ப பழைய காலத்து வாட்சி, இது வந்து ரொம்ப வேல்யூபிளான வாட்சி, இது கண்டிப்பாக ஏதோ ஒரு அரசர்களோ மற்றவர்களோ யாரோ ஒருத்தர் பயன்படுத்திருப்பாங்க, இது எத்தனை காலத்துக்கு முந்தையது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அருங்காட்சியகத்தை விற்கிறதுக்காக 50,000 ரூபாய் கொடுத்து வாங்குறதுக்கு ரெடியா இருக்கு அந்த தொல்பொருள் அருங்காட்சியகம். உங்களுடைய வேல்யூ நீங்க வாட்சி மாதிரி தான். நீங்க இருக்க வேண்டிய இடத்துல இருக்க வேண்டிய கிட்ட நீங்க இருந்தீங்கன்னா உங்களுடைய வேல்யூ பல மடங்கு அதிகமாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு கவர்மெண்ட் ஜாப் இந்த 2025ல நீங்க போஸ்டிங் வாங்கிடுறீங்க, 2026ல உங்களுடைய வேல்யூ எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது நீங்க போஸ்டிங் வாங்கினதுக்கு அப்புறம் பாருங்க. இப்ப போஸ்டிங் வாங்குறதுக்கு முன்னாடி நீங்க இருக்கக்கூடிய இடம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல வாட்சை கொண்டு போய் ஒருத்தருக்கு வித்தீங்க பாத்தீங்களா, வெறும் 200 ரூபா போகும் 300 ரூபா போகும்னு சொன்னார் பாருங்க. அந்த இடத்துல நீங்க இப்ப இருக்கீங்க, உங்களுடைய வேல்யூ உங்களுக்கு இப்ப கம்மியா தான் இருக்கு. நீங்க இருக்க வேண்டிய இடத்துல இருந்தால் உங்களுடைய வேல்யூ அதிகமாக வரும். ஏன்னா உங்ககிட்ட அவ்வளவு பவர் இருக்கு. எவ்வளவு பவர்னா நீங்க படிச்சு நிறைய விஷயங்களை மைண்ட்ல வச்சுட்டு அதை ஒரு போட்டித் தேர்வை பாஸ் பண்ணி, அது டெட் ஆகட்டும் டிஎன்பிஎஸ்சி ஆகட்டும் சம்திங் எந்த எக்ஸாமா இருந்தாலும் பாஸ் பண்ணக்கூடிய திறமை இருக்கக்கூடிய ஒரு வேல்யூபிளான பர்சன் நீங்க. வேல்யூவே இல்லாத உங்க மதிப்பே தெரியாத ஒரு இடத்துல இருக்கிறனால இன்னைக்கு வரைக்கும் நீங்க கஷ்டப்பட்டு இருக்கீங்க. உங்களுடைய கஷ்டம் இந்த 2025க்குள்ள ஒரு முடிவுக்கு வந்து ஆகணும். சரிங்களா? இந்த 2025ல எப்பாடுபட்டாவது எவ்வளவு கஷ்டப்பட்டாவது உங்க மதிப்பை நீங்க வெளியே கொண்டு வந்து காட்டி ஒரு போஸ்டிங் உட்காந்து அடுத்து 2026 நியூ இயர் அன்னைக்கு சார் நான் கவர்மெண்ட் ஜாப் இருக்கேன்னு ஒரு நெஞ்சு நிமித்துட்டு சொல்லணும். ஓகே, ரைட். அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். Thank you.